Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளரான சீமான் சில நாட்களுக்கு முன்பாக நடிகர் மற்றும் இயக்குநரான Raghava Lawrence பற்றி சில கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தற்போது நடிகர் மற்றும் இயக்குநரான Raghava Lawrence தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் சீமான் என்ற பெயரை குறிப்பிடாமல் தற்போது மறைமுகமாக பதிலடி கொடுத்திருக்கிறார். மேலும் எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார். அந்த பதிவில் அவர் குறிப்பிட்டிருப்பதாவது: வளர்ந்து வருகிற ஒரு அரசியல் கட்சி தலைவர் மற்றும் அவருடைய தொண்டர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் மற்றும் எச்சரிக்கை என்று தலைப்பிட்டு, அதாவது நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளரான சீமான் என்று நேரடியாக குறிப்பிடாமல் இந்த பதிவை தற்போது வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: உங்கள் தொண்டர்கள் சிலர் என்னுடைய சேவை தொடர்பான பதிவுகளில் மிகவும் கீழ்த்தரமாகவும் கொச்சையாகவும் அசிங்கமாகவும் பதிவிட்டு வருகின்றனர். இதனால் தாம் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பதாகவும், நான் ஏதாவது ஒரு பொது நிகழ்ச்சிக்கு போகும்போது கூட உங்கள் தொண்டர்கள் மிகவும் நாகரிகமற்ற முறையில் நடந்து கொள்வதாகவும், நீங்கள் மேடையில் என்னை பற்றி தவறாக பேசினீர்களோ அப்போதிலிருந்தே இது நடப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் இதை பற்றி எல்லாம் எனக்கு கவலை கிடையாது என்றும், ஆனால் மாற்றுத்திறனாளியாக இருக்கும் என்னுடைய பசங்க நிகழ்ச்சி நடத்த செல்லும் பொழுது உங்கள் தொண்டர்களால் பெரும் மன வருத்தத்திற்கு ஆளாவதாகவும், இதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் இதுவரை நான் அரசியலில் ஜீரோவாக தான் இருந்து வருகிறேன். ஆனால் அதில் என்னை இழுத்து ஹீரோவாக்கி விடாதீர்கள். சமாதானமா சவாலா நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று சாய்ஸ் is yours என்று சீமானுக்கு தற்போது எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி அதிமுக, திமுக என்ற அனைத்து கட்சிகளும் தற்போது தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக 4 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு தேர்தலை சந்திக்க இருக்கிறது. இந்த நிலையில் தேமுதிக கட்சி தலைவரான விஜயகாந்த் உடல்நலக்குறைவு காரணமாக பிரச்சாரத்தில் ஈடுபடவில்லை. இந்த நிலையில் தேர்தல் பிரச்சாரத்தில் விஜயகாந்துடைய பிரச்சாரம் இல்லாமலா என்று தேமுதிக தொண்டர்கள் அனைவரும் மிகுந்த மனவேதனை அடைந்திருக்கின்றனர். இந்த நிலையில் இறுதிக்கட்ட பிரச்சாரம் நாளையோடு தொடங்க இருக்கிறது. இந்த நிலையில் விஜயகாந்த் பிரச்சாரம் செய்ய வருவாரா மாட்டாரா என்ற கேள்வி தற்போது அனைவரிடமும் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த கேள்விக்கு பதிலளிக்கும் வகையில் விழுப்புரம் தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து தேமுதிகவுடைய பொருளாளரான பிரேமலதா விஜயகாந்த் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் கூறியதாவது: தலைவர் விஜயகாந்த் இன்றும் நாளையும் பிரச்சாரம் செய்வார் என்றும், அதன்படி அவர் மத்திய சென்னை, தென் சென்னை, வடசென்னை ஆகிய தொகுதிகளில் அதிமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து இன்று மாலை 4 மணி அளவில் பிரச்சாரத்தை தொடங்குவார் என்றும் தெரிவித்திருக்கிறார். இதனால் தற்போது தேமுதிகவுடைய தொண்டர்கள் மற்றும் அல்லாது விஜயகாந்துடைய பிரச்சாரத்தை பார்ப்பதற்காக தற்போது அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் மிகுந்த எதிர்பார்ப்போடு காத்துக் கொண்டிருக்கின்றனர். இது ஒரு பக்கம் இருக்க, நடைபெறவிருக்கும் தேர்தலுக்காக மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவரான கமலஹாசன் தற்போது பல்வேறு இடங்களில் மக்கள் நீதி மய்ய கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் விருதுநகரில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்த பொழுது பல்வேறு கருத்துக்களை முன்வைத்திருந்தார். அப்போது அவர் கூறியிருந்ததாவது: சில கட்சியினர் நாங்கள்தான் நீட் தேர்வுக்கு முதலில் எதிர்ப்பு தெரிவித்தோம், அதனால் எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று தெரிவித்து வருகின்றனர். அப்படி அவர்கள் வாக்கு கேட்பது நல்ல விஷயம்தான். நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதை டெல்லியிலிருந்து வந்து நீக்கி எல்லாம் நடக்கட்டும். ஆனால் இப்போது அதை ஏன் சொல்கிறீர்கள்? இதை முன்பே சொல்லியிருக்க வேண்டும் அல்லவா என்று கேள்வி எழுப்பினார். மேலும் ஒரு குழந்தை சாகும் முன்பே சொல்லியிருக்க வேண்டும். சரி இருக்கட்டும், நீங்கள் சொல்வது போல நீட் தேர்வை ரத்து செய்தால் மட்டுமே தமிழகம் முன்னேறிவிடுமா என்று கேள்வி எழுப்பினார். உங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி நீட்டை நீக்கிவிட்டால் தமிழகம் முன்னேறிவிடுமா? அது மட்டுமல்லாது படிக்கின்ற பிள்ளைகளுக்கு நல்ல உணவு வேண்டாமா, நல்ல குடிநீர் வேண்டாமா? அதையெல்லாம் பற்றி இவர்கள் பேச மாட்டார்கள். மேலும் தமிழகத்தில் நீட் தேர்வை மற்றும் நீக்கிவிட்டால் தமிழகம் முன்னேறிவிடுமா என்று கமலஹாசன் தற்போது அடுக்கடுக்கான பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, பிரதமர் நரேந்திர மோடி தற்போது தேர்தலை ஒட்டி பல்வேறு இடங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் பெங்களூருவில் நடைபெற்ற மிகப்பெரிய பிரச்சார கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு மிகவும் ஆவேசமாக பேசியிருந்தார். அதில் அவர் கூறியிருந்ததாவது: congress தன்னுடைய ஆட்சியில் இந்திய பாதுகாப்பிற்காக எதையும் செய்யவில்லை என்றும், நாங்கள் வானத்தில் கூட இந்தியாவுடைய பாதுகாப்பை நிலைநாட்டியிருக்கிறோம். மிஷன் சக்தி மூலமாக இந்தியாவின் பாதுகாப்பு விண்வெளியில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மிஷன் சக்தியை congress ஏற்கனவே செய்துவிட்டோம், ஆனால் ரகசியமாக வைத்திருந்தோம் என்று குற்றம் சாட்டுகிறது. ஆனால் congress அதை செய்யவே இல்லை. அதற்கான திறமை அவர்களிடம் இல்லை. அவர்களின் ஆட்சியில் இந்தியாவின் வலிமை மிகவும் குறைந்திருந்ததாகவும் குற்றம் சாட்டினார். ஆனால் பாஜக ஆட்சியில் அப்படி ஒன்றும் நடக்கவில்லை. ஒரு மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதல் கூட பாஜக ஆட்சியில் நடக்கவில்லை. காவலர்கள் ஆட்சியில் இந்தியாவில் தீவிரவாத தாக்குதலே நடக்கவில்லை என்றும், தீவிரவாதிகளின் மீது அச்சம் இல்லாமல் மக்கள் மிகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வசித்து வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார். சரி, இப்ப இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.